சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஓபிஎஸ்ஸிற்கான ஆதரவுகள் நாட்கள் செல்ல செல்ல அதிகமாகி கொண்டேதான் இருக்கிறது. முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி, தற்பொழுது அதிமுகவின் அவைத் தலைவரும் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நாம் கைவிடப்படக்கூடிய நிலைமை ஏற்பட்டால் அடுத்து இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நாம் அதிமுகவின் தலைமை இருக்குமோ இல்லையோ, அதுக்குள்ளாக வரக்கூடிய இடைத்தேர்தலிலும் அதிமுகவிற்கு தோல்வியை தான் ஏற்படுத்தும். மீண்டும் இரண்டாவது முறை மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்றுவிட்டால் தமிழகத்தில் அதிமுகவின் நிலைமை கேள்விக்குறியாகிவிடும். அதிமுகவில் ஒற்றுமை மட்டும்தான் ஆயுதம். திமுக கடந்த பத்து ஆண்டுகளில் ஆட்சி அமைக்காமல் இருந்த போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வெற்றி அடைந்தது என்றால் அதற்கு தலைமையும் தொண்டர்கள் செய்த தியாகம்தான் என்பதையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் செங்கோட்டையன், வேலுமணி மற்றும் அதிமுகவின் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசைன் அவர்களும் தெரிவித்திருக்கிறார். இப்போ நாம் செய்ய வேண்டிய முக்கியமான நடவடிக்கைகள் பாஜகவிற்கு ஆதரவுகளை கொடுப்பதும், அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவர்களை இணைத்து கட்சியில் முக்கிய பொறுப்புகளை நாம் வெற்றி அடைந்ததற்கு பிறகு பேசிக்கொள்ளலாம். அவர்களுக்கு நிச்சயமாக ஆதரவுகளை நாம் கொடுத்துதான் ஆக வேண்டும். ஏனென்றால் அதிமுகவில் வெற்றிடம் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. அதை நிரப்ப வேண்டும் என்றால் ஓபிஎஸ் அவர்கள் மனதை காயப்படுத்தாமல் அவரை மீண்டும் அதிமுகவில் இணைத்து கொள்ளுங்கள். தேவைப்பட்டால் மன்னிப்பு கடிதத்தை கூட அவரிடம் கேளுங்கள், அவர் நிச்சயமாக தருவார் என்று செங்கோட்டையன் அவர்கள் அவைத் தலைவர் தமிழ்மகன் உசேன் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். இது அனைத்தும் அதிமுகவின் உள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். இன்னும் செய்தியாளர்களுக்கு கிடைக்கவில்லை. காரணம், இது கிடைத்தால் அதிமுக உடைந்து விட்டது, இழுத்து மூட வேண்டியதுதான் என்று பலரும் கூறுவார்கள். நாம் அரசியல் கட்சியில் அதிமுகவின் நெருங்கிய வட்டாரத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்தியைத்தான் நாம் பார்க்கிறோம். கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையனை முழுமையாக ஒதுக்கக்கூடிய வகையில்தான் எண்பத்தி ஒன்பது மாவட்ட பொறுப்பாளர்களது நியமனத்தில் செங்கோட்டையன் அவர்களது பெயர் இடம்பெறவில்லை என்பதையும் நாம் ஏற்கனவே பதிவு செய்திருந்தோம். அதுபடிதான் எடப்பாடி தற்பொழுது வரை செய்து வருகிறார். செங்கோட்டையனை ஓரம் கட்டிவிட்டால் மற்ற மாஜி அமைச்சர்கள் அமைதியாகி விடுவார் என்று எடப்பாடி நினைக்கிறார். ஆனால் அது தவறு. ஓபிஎஸ்ஐ விலக்கியது போல் செங்கோட்டையனை விலக்க முடியாது. எம்ஜிஆர் காலத்தில் இருந்து இருந்தவர் நிச்சயம் அதிமுகவில் ஓபிஎஸ்ஸில் செங்கோட்டையன் ஆதரவு கொடுத்து மீண்டும் அதிமுகவில் இணைக்க வைப்பார் என்பது கூறுவது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.